I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ். இது ஒரு புத்தகம். It is a book. இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு ஈஸியாக ஃப்ரேம் பண்ண முடியும். இது ஒரு புத்தகம் வாசிப்பதற்காக. இது எப்படி சொல்கிறது? It is a book to read. இந்த டு ரீட் அப்படின்றது வாசிப்பதற்காக அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது. இதே மாதிரி சென்டென்சஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ணலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இது ஒரு வாசிப்பு புத்தகம், அதாவது வாசிக்கக்கூடிய புத்தகம். திஸ் அப்படிங்கிற வேர்டில் ஆரம்பிக்குது இந்த sentence. This is a reading book. அடுத்த சென்டென்ஸ் the book அப்படின்னு ஆரம்பிக்குது. அந்த புத்தகம் வாசிப்பதற்காக இருக்கிறது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு சின்ன சென்டென்ஸ்லேருந்து ஒரு லாங் சென்டென்ஸ் நம்ம ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கிறோம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at this sentence. The book, அந்த புத்தகம் வாசிப்பதற்காக இருக்கிறது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யோசித்து அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. The book is to read. இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். It is a book to read. இது ஒரு புத்தகம் வாசிப்பதற்காக. The book is to read. அந்த புத்தகம் வாசிப்பதற்காக இருக்கிறது. நெக்ஸ்ட் ஒன், எவ்ரி ஒன், ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை வாசிக்கின்றனர். இது எப்படி சொல்கிறது? எவ்ரி ஒன் அப்படின்னு அந்த சென்டென்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Now look at this sentence. Everyone reads this book. ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை வாசிக்கின்றனர். Everyone reads this book. இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் this is a book, it is a book அப்படின்னு ஆரம்பித்தோம். Then it is a book to read, this is a reading book, the book is to read. இந்த மாதிரி வாக்கியங்கள் நம்ம ஃப்ரேம் பண்ணணும். அதே மாதிரி இன்னும் நிறைய சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். நான் இந்த புத்தகத்தை வாசித்திருக்கிறேன். வாசித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல போகிறீங்க. ஸோ அந்த டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ அப்படின்னு ஆரம்பிக்கணும் அந்த சென்டென்ஸ். அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த மாதிரி மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த சேனல் வீடியோஸையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now video pass பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த புத்தகத்தை வாசித்திருக்கிறேன். ஐ அப்படின்னு ஆரம்பிக்கணும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
I read this book present டென்ஸில். இதுவே பாஸ்ட் டென்ஸில் வாசிக்கிறப்ப I read this book அப்படின்னு சொல்லணும். ரெட், ரீடு ரெண்டுக்குமே ஒரே ஸ்பெல்லிங் தான், பட் ப்ரொனவுன்சியேஷன் மாறுது. I read this book, நான் இந்த புத்தகத்தை வாசித்திருக்கிறேன். I read this book, நான் இந்த புக்கை ரீட் பண்ணுகிறேன். வாசிக்கும் பழக்கம் நல்லதாக இருக்கிறது. ரீடிங் அப்படிங்கிற வார்த்தையில் அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும். இது ஜெரண்ட் ஃபார்மில் நீங்கள் இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Reading habit is good. வாசிக்கும் பழக்கம் நல்லதாக இருக்கிறது. நல்லது அப்படிங்கிறதுக்கு குட், இருக்கிறது அப்படிங்கிறது தான் is. Reading habit is good. ஒரு நல்ல பழக்கம் கண்டிப்பாக ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். எ குட் ஹேபிட் அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிங்க. ட்ரை பண்ணுங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு. தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். A good habit should be encouraged. Should be கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணப்பட வேண்டும். Now look at this next sentence. நாம் நல்ல பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். வி அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும். வேர்ட்ஸ் கலெக்ட் பண்ணி ஃப்ரேம் பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். We must follow good habits. நாம் நல்ல பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். We must follow. Must அப்படிங்கிறது கம்பல்சரியாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத குறிக்குது. We must follow good habits. இது ஒரு பயிற்சி. ரொம்ப ஈஸியான ஒரு சென்டென்ஸ். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஈஸியாக ஃப்ரேம் பண்ணியிருப்பீங்க. This is a practice. இது ஒரு spoken English பயிற்சி. இது எப்படி சொல்கிறது? திஸ் அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். This is a spoken English practice. ரொம்ப simple. This is a practice. This is a spoken English practice. நாம் இந்த பயிற்சியை ஆங்கிலம் பேசுவதற்காக செய்கிறோம். வி அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும். ஃப்ரேம் பண்ணுங்கள். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நாம் இந்த பயிற்சியை ஆங்கிலம் பேசுவதற்காக செய்கிறோம். We do this practice to speak English. We do this practice ரொம்ப சிம்பிள். அந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு we do this practice to speak English. நாம் இந்த பயிற்சியை நன்றாக செய்தால் நாம் ஆங்கிலம் நன்றாக பேசுவோம். If condition கொண்டு வர்றோம்.
செய்தால் அப்படின்னு சொல்கிறது தான் இஃப். நாம் இந்த பயிற்சியை நன்றாக செய்தால் நாம் ஆங்கிலம் நன்றாக பேசுவோம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த if condition use பண்ணி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். If you do this practice well, we will speak English well. சிம்பிளாக இருக்கா? இந்த மாதிரி தான் சின்ன சின்ன சென்டென்ஸ்லேருந்து ஆரம்பித்து ஒரு லாங் சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரேம் பண்ண அந்த சின்ன சென்டென்ஸோட அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சேர்த்துக்கிட்டே வாங்க, அது ஒரு பெரிய சென்டென்ஸாக வந்துடும். கடைசியில் if condition மாதிரி ஏதாவது ஒரு கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணி அந்த சென்டென்ஸை இன்னும் லாங் சென்டென்ஸாக மாற்றலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.